சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 33. யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து, இதோ ஏசாவும் அவனோட கூட 400 மனிதனும் வருகிறதைக் கண்டு, பிள்ளைகளை லேயாளிடத்திலும் ராகேலிடத்திலும் 2 பணிவிடைக்காரிகளிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து, பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் முதலிலும், லேயாளையும் அவள் பிள்ளைகளையும் இடையிலும், ராகேலையும் யோசேப்பையும் கடையிலும் நிறுத்தி, தான் அவர்களுக்கு முன்பாக நடந்து போய் 7 விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான். அப்பொழுது பணிவிடைக்காரிகளும் அவர்கள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். லேயாளும் அவள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். பின்பு யோசேப்பும் ராகேலும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். அப்பொழுது அவன், எனக்கு எதிர்கொண்டு வந்த அந்த மந்தையெல்லாம் என்னத்துக்கு என்றான். அதற்கு அவன், என் ஆண்டவனின் கண்களில் எனக்கு தயவு கிடைக்கிறதற்கு என்றான். அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான். அதற்கு யாக்கோபு, அப்படியல்ல, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்ததேயானால் என் வெகுமதியை என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும், நீர் என் மேல் பிரியமானீர். நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல இருக்கிறது. தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவனை வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவன் அதை ஏற்றுக்கொண்டான். பின்பு அவன், நாம் புறப்பட்டு போவோம் வா, நான் உனக்கு முன் நடப்பேன் என்றான். அதற்கு அவன், பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும் கறவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும். அவைகளை ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டு போம். என் ஆண்டவனாகிய நீர் உமது அடியனுக்கு முன்பு முன்னே போம். நான் சேயீருக்கு என் ஆண்டவனிடத்தில் வரும் அளவும் எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால்நடைக்கும் பிள்ளைகளின் கால்நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவைகளை நடத்தி கொண்டு வருகிறேன் என்றான். அப்பொழுது ஏசா, என்னிடத்தில் இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டு போகட்டுமா என்றான்.
அதற்கு அவன், அது என்னத்திற்கு? என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்தால் மாத்திரம் போதும் என்றான். அன்றைய தினம் ஏசா திரும்பி தான் வந்த வழியே சேயீருக்கு போனான். யாக்கோபு சுக்கோத்துக்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களையும் போட்டான். அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத் என்று பெயரிட்டான். யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்தபின் கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்துக்கு அருகே சென்று பட்டணத்துக்கு எதிரே கூடாரம் போட்டான். தன் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே 100 வெள்ளி காசுக்கு கொண்டு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எலோகே ஏல் எலோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான். ஆதியாகமம் 33வது அதிகாரம் ஒரு நல்ல இணக்கத்தை காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ஏசாவும் யாக்கோபும் எதிரிகளாய் ஏசா யாக்கோபை கொல்ல திட்டமிட்ட அந்த ஒரு நோக்கங்களையெல்லாம் கொண்டிருந்த வேளையில் ஒருவருக்கொருவர் பிரிந்து காணப்பட்டார்கள். இப்பொழுது ஒருவருக்கொருவர் இணைகிறதை பார்க்கிறோம். ஒரு நல்ல அருமையான கிறிஸ்தவ குணங்களை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். முதலாவது இந்த அதிகாரத்தில் நாம் ஒரு 7 பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக இங்கு ரெக்கன்சிலேஷன், ஒருவருக்கொருவர் இங்கு ஒப்புரவாகுதலை பார்க்கிறோம். இந்த ஒப்புரவாகுதல் எவ்வளவு ஆற்றல் மிக்கது, வலிமையானது என்று பார்க்கிறோம். யாக்கோபும் ஏசாவும் அன்போடும் மன்னிப்போடும் சந்திக்கிறார்கள். என்ன ஒரு அருமையான தேவ குணம்! அன்போடும் மன்னிப்போடும் ஒருவருக்கு சந்திக்கிறார்கள். பழைய மனக்கசப்புகளை துறந்து சமாதானம் அடைவதனுடைய ஒரு அருமையான நிகழ்வை இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். இரண்டாவதாக யாக்கோபு ஏசாவை சந்திக்கும் பொழுது அவன் 7 முறை தாழ்த்தி பணிகிறான். அதாவது இந்த இடத்தில் ஒரு விதத்தில் சொல்லப்போனால் யாக்கோபு தன் சகோதரனை ஏமாற்றினதை குறித்த ஒரு குற்ற உணர்வும் கூட இருந்திருக்க வாய்ப்புண்டு. இங்கு அவன் தாழ்த்தி அங்கு 7 முறை பணிகிறான். தாழ்மைப்படுதல் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் மேலான ஒரு நிலைக்குள்ளாக நம்மை கொண்டு போய் ஒழிய அது கீழான நிலைக்கு நம்மை கொண்டு செல்வதல்ல. மூன்றாவதாக மன்னிக்கும்படியான அந்த வல்லமையை பார்க்கிறோம். யாக்கோபு ஏசாவிடம் ஏமாற்றம் செய்திருந்தாலும் ஏசாவோ அவனை அணைத்து முத்தமிடுகிறான். இருவரும் அழுகிறார்கள். என்ன ஒரு அருமையான ஒப்புரவாகுதல், ஒருவருக்கொருவர் மன்னிக்கிற காரியம். மன்னிப்பின் மூலம் உறவுகள் மீண்டும் ஏற்படும் பொழுது அது அமைதியான ஒன்ற இணைப்பாக இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நான்காவதாக, யாக்கோபு ஏசாவிடம் ஒருவேளை மன்னிக்க மாட்டான் என்பதாக எண்ணி அஞ்சுகிறதை பார்க்கிறோம். ஆனால் தேவன் ஏசாவின் இருதயத்தை மாற்றி இருக்கிறார். கடந்த கால குற்ற உணர்வுகள் நம் மத்தியில் இருந்தாலும் அதன் மேலாக தேவன் வல்லமையுள்ளவர். அவரை சார்ந்து வாழ்வதில் மேலான பலமும் விசுவாசமும் நம்பிக்கை உண்டு. ஐந்தாவதாக, யாக்கோபினுடைய ஒரு தாராள மனப்பான்மையும் தேவன் தனக்கு போதுமானதை கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிற வேளையில் தன்னுடைய சகோதரனோடு தனக்கு உள்ளதில் பகிர்ந்து கொள்ள அவன் மிகுந்த மகிழ்ச்சி உள்ளவனாகவும் தாராள மனது உள்ளவனாக இருப்பதை பார்க்கிறோம். பொதுவாக இன்றைக்கு அநேக மக்கள் பொருளை பொறுத்த வரைக்கும் பண ஆசை, பொருளாசை அதிகமாய் பற்றி கொண்டு வாழுகிற காலத்தில் இவ்விதமான நற்குணம் நமக்கு எப்பொழுதும் உதவி செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. ஆறாவதாக, யாக்கோபு ஏசாவோடு கூட இங்கே சமாதானத்தை இங்கே பெற்றுக்கொண்டாலும் அடைந்தாலும் அதற்கு பின்பாக அவன் ஏசாவின் வழியிலோ அல்லது அவனுடைய ஸ்தலத்தையோ நோக்கி போகவில்லை. என்று கேட்டால் தேவன் யாக்கோபை உன்னதமான காரியங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தனியே பிரித்தெடுத்திருக்கிறார் என்ற உணர்வோடு அவர் இந்த இடத்தில் அவ்விதமாக அங்கு போகிறதை குறித்து, பிரிந்து போகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அது எப்பொழுதும் நல்லது. நாம் தேவன் நமக்கென்று கொண்டிருக்கிற திட்டங்களை, நோக்கங்களை மறந்து விடாமல், அநேக வழிகளில் உறவுகள் மற்ற காரியங்கள் நன்றாக இருந்தாலும் அது எந்த அளவுக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதை நாம் யோசித்து செயல்படுவது நல்லது. ஏழாவதாக, அங்கு யாக்கோபு ஒரு பலிபீடத்தை அமைத்து அதற்கு அவ்விதமாக இஸ்ரவேலின் தேவன் என்று அருமையான ஒரு பெயரிடுகிறார்.
அதாவது யாக்கோபு தேவன் தன்னை இவ்வளவு நாட்களாக வழிநடத்தி மறுபடியுமாக இந்த தேசத்தை கொண்டு வந்த பொழுது அவன் ஒரு நன்றியுள்ள உணர்வோடு இந்த காரியத்தை அவன் வெளிப்படுத்தும் முகமாக அங்கே பலிபீடத்தை கட்டி பலி செலுத்துவதை பார்க்கிறோம். பலி செலுத்துதல் என்பது ஒரு அர்ப்பணிப்புக்கு சமமானது. யாக்கோபு இந்த இடத்தில் ஒரு புதிய ஒரு திருப்பத்துக்குள்ளாக, ஒரு அர்ப்பணிப்புக்குள்ளாக நுழைகிறதையும் கூட அவன் வெளிப்படுத்தும்படியாக இந்த இடத்தில் இந்த நிகழ்வை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாமே தொடர்ந்து நாளை தினத்தில் இன்னொரு அதிகாரத்தை நாம் பார்க்க மட்டுமா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.